யோசிச்சுட்டே இருக்காரு. துளசி வராங்க. வந்து கேட்குறாங்க, என்ன சின்ன தம்பி ஏதோ ஒரு யோசனை இருக்கா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு வந்துட்டு அம்மு நிறைய வாட்டி லெட்டர் போட்டிருக்கா, நான் படிச்சிருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கேன். ஆனால் ஒரு வாட்டி கூட ஃபோட்டோ அனுப்பவே இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு இப்போ அம்மு எப்படி இருப்பா பார்க்கணுன்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே யோசிக்கிறாங்க. சரி நீங்கள் அம்முக்கு ஒரு லெட்டர் எழுதுறீங்களா, என்னை நீங்கள் அம்முவா நினச்சிக்கங்க, அப்படியே நீங்கள் சொல்லுங்கள், நான் எழுதி தரேன். அந்த லெட்டரை நீங்கள் அம்முக்கு கொடுங்க, கண்டிப்பாக அவங்க வந்து ஃபோட்டோ அனுப்புவாங்க அப்படின்னு துளசி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சின்ன தம்பி அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. அப்படியா, சரி சரி அப்படின்னு அப்படியே சின்னம்மாவை பார்க்குறாரு. பார்த்துட்டு லெட்டர் எல்லாமே சொல்கிறாரு. இங்கே பாரு அம்மு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியும்ல, நீ சின்ன வயசுலேருந்து என் மனசில் இருக்க, இப்போ எப்படி இருப்ப, எப்படி வளர்ந்துருக்க, உன் கண்ணு எப்படி இருக்கும், எல்லாமே பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது, சீக்கிரமாக ஒரு ஃபோட்டோ அனுப்பு, ஐ லவ் யூ அம்மு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே துளசி எழுதி கொடுக்குறாங்க. ரொம்ப thanks சின்னம்மா, எனக்கு லெட்டர் எழுதி கொடுத்துருக்கீங்க, இதை நான் அம்முக்கு அனுப்புகிறேன், கண்டிப்பாக அம்மு ஃபோட்டோவை அனுப்புவா, நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் அப்படின்னு சின்ன தம்பி சொல்கிறாரு. அம்முக்கு ஒரு கிஃப்ட் வாங்கணும், நீங்கள் கூட வரீங்களா கடைக்கு அப்படின்னு கூப்பிடுறாரு. நான் வரேன் சின்ன தம்பி அப்படின்னு போகிறாங்க. போயிட்டு அங்கே இருக்க கிஃப்ட் எல்லாமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒரு கம்பல் ரொம்ப அழகாக இருக்குது, அப்படியே எடுத்து பார்க்குறாங்க. சூப்பராக இருக்குது, இங்கே பாருங்க சின்ன தம்பி, இது நல்லா இருக்கா அப்படின்னு காதில் வச்சு காட்டுறாங்க. ஆமாம் சின்னம்மா ரொம்ப அழகாக இருக்குது, இதையே உங்கள் அம்முக்கு கொடுத்துடலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்கிறாங்க. அப்படியா, ஆ சரிங்க சின்னம்மா அப்படின்னு சொல்கிறாரு சின்ன தம்பி. இங்கே பாருங்க, நீங்கள் சின்ன தம்பி எப்படி என்ன கூப்பிடணும், அம்மு சூப்பராக இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு துளசி சொல்கிறாங்க. அம்மு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சந்தோஷப்படுறாங்க துளசி. இங்கே பாருங்க, உங்கள் வாயில உங்கள் வாயால் என்னை அம்முன்னு கூப்பிட வச்சுட்டேன், எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நீங்கள் தான் எனக்கு தாலி கட்டின புருஷன், சீக்கிரமாகவே நான் அம்முன்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, தெரிஞ்சுக்கிட்டு என் கூட சேர்ந்து வாழ்வீங்க. நானும் மறைச்சி வச்சிருக்க தாலி எடுத்து வெளியே போடுற நாள் சீக்கிரமாக வரும், வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. சரிங்க வாங்க போகலாம், போயிட்டு பணம் கட்டிட்டு இந்த கம்பளை நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு பில் பே பண்ணுறாங்க. அந்த கம்பளை சின்ன தம்பி அப்படியே எடுத்து பார்க்குறாரு, அழகாக இருக்குது.